Ramakrishna Paramahamsaருடைய உபதேசங்கள் உபனிஷத்துக்கு சமானம் என்றால் மிகையாகாது. பழைய காலத்து ரிஷிகளைப் போன்ற தபோதனர் ஒருவர் நம்முடைய காலத்தில் அவதரித்தார். அவரே Ramakrishna Paramahamsa. அவர் நூல் எதுவும் எழுதவில்லை, பிரசங்கமும் செய்யவில்லை. சுத்த சந்நியாச வாழ்க்கை வாழ்ந்து மறைந்தார். பக்தியுடன் பக்கத்தில் உட்கார்ந்து கேட்ட சீடர்களுடன் பேசிய பேச்சே அவருடைய உபதேசம். அப்படி அவர் பேசியதை கேட்ட சீடர்கள் பிறகு அந்த உபதேசங்களை எழுதி வைத்திருக்கிறார்கள். படித்தவர்களும் நன்றாக எழுதத் தெரிந்தவர்களும் மிக நல்ல வியாசங்களையும் உபதேசங்களையும் எழுத முடியும். அம்மாதிரி பலர் எழுதியும் வருகிறார்கள். ஆனால் அவற்றுக்கு உண்மையான வேகம் இல்லை. ஸ்ரீ ராமகிருஷ்ணர் தம் உள்ளத்திலும் வெளி உலகத்திலுள்ள எல்லா பொருள்களிலும் பகவானை கண்ட மகான். நாம் ஒருவரையொருவர் பார்க்கும் பொழுது எவ்வளவு நிச்சயமும் உறுதியும் நிறைந்த உணர்வோடு பார்க்கிறோமோ அவ்வாறு ராமகிருஷ்ணர் எல்லா பொருள்களிலும் பகவானை கண்டார். இத்தகைய அற்புத ஞானிகள் பல நாடுகளில் அவ்வப்பொழுது அவதரித்திருக்கிறார்கள். தெய்வீக வாழ்க்கை வாழ்ந்த மக்களின் பேச்சுக்கே ஒரு தனியான வேகம் உண்டு. அவர்களுடைய உபதேச மொழிகளுக்கு உள்ள சக்தி வெறும் படிப்பும் அறிவும் படைத்தவர்களின் தர்மோபதேசத்துக்கு இருப்பதில்லை. மகரிஷிகள் பேசும்போது அவர்களுடைய வாழ்க்கை முழுவதும் பேசுகிறது, அறிவு மட்டும் அல்ல. மீமாம்சவாதங்களும் விமர்சனங்களும் எவ்வளவு அழகாகவும் பொருட்செறிவு கொண்டவனவாகவும் இருந்தாலும் ஆண்டவன் அருள் பெற்ற மகான் அவர் சம்பாஷணைகளில் காணும் வேகத்துக்கு ஈடாகாது. நம்முடைய சமூகம் சுதந்திர வாழ்க்கை அடைந்து விட்டது. சுதந்திரத்துடன் சுகமும் பெற வேண்டுமானால் மக்கள் அறவழியில் நிற்க வேண்டும். நின்றால் சுகமும் நிகரற்ற புகழும் பெறுவோம். கடவுளாவது சாமியாவது என்று பலர் இந்நாட்களில் தைரியமாக பேசுகிறார்கள். இது நம்முடைய துர்பாக்கியம். நாம் காணும் உலகமும் அற்புத பொருள்களும் வேகங்களும் ஒன்றினின்று ஒன்று உண்டாவதைக் காண்கிறோம். எல்லாம் நியதியின்படி நடைபெற்று சுழன்று வருகின்றன.
நியதி தானாக உண்டாகிவிடுமா? அனைத்திற்கும் காரணமான ஒரு வித்து இல்லாமல் இவ்வளவு உண்டாவதற்கு இல்லை. சூன்யத்தினின்றும் பொருளோ வேகமோ நியதியோ உண்டாகாது அல்லவா? நாம் கிரகித்துக் கொண்டு விமர்சனம் செய்யக்கூடாத தன்மை படைத்த ஒரு காரணம் இருந்தே தீர வேண்டும். அதுவே பரம்பொருள். நியதி இயற்கையாகவே இருக்கிறது. அதற்கு கடவுள் வேண்டியதில்லை என்று வாதித்து கடவுளுக்கு பதிலாக இயற்கையை கொண்டாடுவதில் சாரம் ஒன்றும் இல்லை. கண்ணுக்கு காணப்படவில்லை என்பது கடவுள் இல்லை என்பதற்கு ஒரு காரணமாகுமா? இரவில் நட்சத்திரங்கள் திரள் திரளாக காணப்படுகின்றன. பகலில் எல்லாம் மறைந்து போகின்றன. கண்களைக் கொண்டு காணாத பொருள்கள் இல்லவே இல்லை என்று சாதிக்க முடியுமா? நம்முடைய சிறிய வாழ்க்கையில் கடவுளை காணவில்லை என்கின்ற காரணத்தினால் கடவுளே இல்லை, கடவுளுக்கு அவசியமும் இல்லை என்று சாதிக்க வேண்டாம். ஸ்ரீ ராமகிருஷ்ணர் ஒரு நாள் சொன்னார், பட்டணத்துக்கு ஒருவன் வந்து இறங்கினதும் முதலில் ஒரு இடம் தேடி மூட்டை முடிச்சுகளை வைத்துவிட்டு பிறகு ஊர் பார்க்கப் போகிறான். பகலெல்லாம் சுற்றித் திரிந்துவிட்டு இரவு வந்ததும் தான் ஏற்படுத்தி கொண்ட விடுதிக்கு போய் படுக்கிறான். இப்படி முன்னாலேயே தங்குவதற்கு ஓர் இடம் ஏற்படுத்தி கொண்டிராவிட்டால் பகலெல்லாம் வேடிக்கையாக கழித்துவிட்டு இரவில் தங்க இடமின்றி மிகவும் கஷ்டப்படுவான். உலகெல்லாம் சுற்றி அலையும் உள்ளத்துக்கு ஒரு தங்குமிடம் கடவுள். அந்த விடுதியை பத்திரப்படுத்திக் கொள்வது க்ஷேமம். இல்லாவிடில் சந்தோஷமும் அமைதியும் கெட்டு துக்கப்படுவோம். மகனே, வாழ்க்கையில் சந்தோஷம் முடிந்து அந்தகாரம் மூடிக்கொள்ளும் காலம் வரும். அப்பொழுது நிம்மதியை காண ஒரு புகலிடம் வேண்டும். கடவுளாகிய விடுதியின் அவசியத்தை உணர்வோமாக. குடிப்பதற்கு தண்ணீர் மொள்ளும் பொழுது குளத்தினின்று லேசாக மேலேயுள்ள தெளிந்த தண்ணீரை எடுத்துக்கொள்ள வேண்டுமே ஒழிய சேற்றைக் கலக்கி தண்ணீரை கெடுத்து கொள்ளக்கூடாது. உள்ளம் தூய நிலையை அடைந்து தர்ம வாழ்க்கை வாழ விரும்பினால் பக்தியை உறுதியாக கொண்டு தியானமும் உபாசனையும் மெல்ல நடத்தி கொண்டு போக வேண்டும். சாஸ்திர பிரவச்சனத்திலும் மீமாம்சங்களிலும் சமய தத்துவ வாதங்களிலும் காலம் கழித்து மூளையை குழப்பிக்கொள்ள வேண்டாம். நம்முடைய சிற்றறிவு சிறு குட்டை தண்ணீரை போன்றது. ரொம்ப கலக்கிவிட்டால் சேறுதான் மேலே வரும். தயிருக்குள் வெண்ணெய் உண்டு என்று அனைவருக்கும் தெரியும். ஆனால் தயிரை கடைந்தால்தான் வெண்ணெய் வருமே ஒழிய தயிரில் வெண்ணெய் இருக்கின்றது, தயிரில் வெண்ணெய் இருக்கின்றது என்று எவ்வளவு கத்தினாலும் வெண்ணெய் வராது.
பரம்பொருளைக் காண வேண்டுமானால் பக்தியுடன் உள்ளத்தில் விருப்பத்தை அடைய வேண்டும், கடைய வேண்டும். பரமாத்மா என்றும் ஜீவாத்மா என்றும் தத்துவம் பேசிக் கொண்டிருந்தால் மட்டும் போதாது. தாயைக் காணாத குழந்தை தாயைக் காண விரும்பி வருந்துவதைப் போல் ஆண்டவனை அடைய உள்ளத்தில் உருக வேண்டும்.